வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கோட்டை காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது கோட்டா சாரீ. ஆனால் இதில் பியூர் காட்டன் சாரீ தான் இது. இது ஒரு குட்டி ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடும் அழகான பிரிண்ட்டு கொடுத்துருக்காங்க. சாரீ ரொம்பவே நல்லாயிருக்கும், கலர் போகாது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்டே இருக்காது. ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய சாரீ இது. காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த சாரியில் நிறைய கலர் இருக்குது, நிறைய டிசைன் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் எத்தனை சாரீ பார்க்குறீங்களோ அத்தனை சாரியும் அவைலபிள். இந்த சாரீ வந்து வாஷ் பண்ணுறது நார்மல் வாஷ் தான், இந்த பிரிண்ட்டு போகாது. இது நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியமே கிடையாது. கோட்டா சாரியோட ஸ்பெஷலே அதுதான், ஸ்டார்ச் போடணுங்கிற அவசியம் இல்லை. ஸ்டார்ச் போடாமல் நீங்கள் கட்டினீங்கனாலே ரொம்பவே அழகாக இருக்கும். இது வந்து ஒரு நீங்கள் ரெகுலர் வேர் சாரியாக மட்டும் இல்லை, ஒரு ஆஃபீஸ் வேர் சாரியாகவும் யூஸ் பண்ணிக்க முடியும். ஒரு குட்டி ஜரி இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னா கூட தாராளமாக நீங்கள் இதை வேர் பண்ணிட்டு போகலாம். இதில் கொடுத்துருக்க கலர் காம்பினேஷன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலரோ பிடிச்ச டிசைனாக ஸ்கிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்ருக்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, இல்லை நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. இந்த சாரியில் வந்து ரேட்டு நீங்கள் என்னடா கூட இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். இது வந்து பியூர் காட்டன் அப்படிங்கிறதுனால தான் இதோட ரேட்டு வந்து 1350 ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். இதுவே வந்து மிக்ஸ்டு சாரியாக இருந்துச்சு, அதாவது கோட்டா தோரியா சாரியாக இருந்துச்சு அப்படின்னா அது ரேட்டு கம்மி. ஏன்னா அது மிக்சிங் காட்டனும் கோட்டா மிக்சிங் வராது. அது வந்து கோட்டாவில் மிக்சிங் தான் வரும். இது வந்து பியூர் காட்டன், அதாவது கோட்டாங்கிறது வந்து அதில் கொடுத்துருக்க அந்த செக்குடு வீவிங் தான் கோட்டா. கோட்டாங்கிற ஒரு இடத்துல பண்ணுற சாரீ இது அப்படிங்கிறதுனால இதோட பேர் கோட்டா காட்டன். கோட்டா தோரியாங்கிறது மிக்சிங் சாரீ. அதுக்கு டிஃபரன்ஸ் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட்டு இருக்கும், ஏன் இது ரேட்டு ஜாஸ்தி இருக்குது அது கம்மியாக இருக்குது, ஆனால் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தானே இருக்குது, இது பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் பியூர் காட்டன் சாரீ. உங்களுக்கு சாரியை பற்றின இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மக்கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்லாம் வருது, அதோட ரேட்டு என்ன, அது என்ன கிளாத்து, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுக்கு ஸ்டார்ச்சி போடுறது போட வேண்டிய அவசியம் இல்லை. சப்போஸ் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.
பாய்.